வானமும் பூமியும் அழிந்துவிடும், வாழ்வும் ஒரு நாள் முடிந்துவிடும். வானமும் பூமியும் அழிந்துவிடும், வாழ்வும் ஒரு நாள் முடிந்துவிடும். பாவம் உன்னை தொடர்ந்து வரும், பாவம் உன்னை தொடர்ந்து வரும், பாழும் நரகத்தில் தள்ளிவிடும். மகனே மகளே ஓடிவா, மன்னன் இயேசுவை நாடிவா.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆறு காரியங்களே கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை. மனிதன் வெகு எளிதாக பொய் சொல்லிவிடுகிறான். மேலும் அதை குறித்து அவனுக்கு குற்ற உணர்ச்சியே இல்லை. காரணம், அவனுக்கு இவைகளின் விளைவை குறித்ததான அறிவே இல்லை. அப்போஸ்தலர்கள் இருந்த காலகட்டத்தில் எல்லா விசுவாசிகளும் ஒரே இதயமும் ஒரே ஆத்மாவோடும் கூட இருந்தார்கள். அவர்கள் தங்கள் காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லாரும் பகிர்ந்து கொண்டார்கள். விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். அவர்களில் அனனியா சப்பீராள் என்னும் பெயர் கொண்ட தம்பதியினரும் தங்கள் ஆஸ்திகளை விற்றார்கள். ஆனால் அனனியா தன் மனைவி அறிய கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதாய் இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பு அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்திலே இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். அது மட்டுமல்லாமல் அவனுடைய மனைவியாக சப்பிராளிடத்தில் பேதுரு கேட்டான், நிலத்தை இவ்வளவுக்குத்தானா விற்றீர்கள் என்று. அதற்கு அவள், ஆம், இவ்வளவுக்குத்தான் என்றாள். அதற்கு பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்களும் வாசற்படியிலே வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான். உடனே அவள் அவனுடைய பாதத்தில் விழுந்து ஜீவனை விட்டாள். வாஸ்தவத்தில் அவர்கள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயமும் இருந்ததில்லை.
காசை வஞ்சித்து வைத்த பிறகு குறைந்தபட்சம் பொய்யாவது சொல்லியிருந்திருக்க கூடாது. பொய் சொல்வது அவர்களுக்கு ஒரு பெரிய காரியமாக தோன்றவில்லை. ஆனால் இதன் விளைவு மிக பயங்கரமாக விளங்கியது. இது நிமித்தமாகவே நீதிமொழியை எழுதியவர் கூறுகிறார், பொய் நாவை கர்த்தர் அருவருக்கிறார் என்று. யோவான் அப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்தில் எழுதுகிறார், இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேறு யார் பொய்யன்? மேலும் வேதவசனம் கூறுகிறது, ஒருவேளை யாராவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தங்கள் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று தங்கள் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவார்கள். அதாவது அவர்களுக்கு பாவ மன்னிப்பு மற்றும் நித்திய ஜீவன் கிடைக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நிராகரித்து பொய்யராவீர்களா? அல்லது அவரை உங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்தை அடைவீர்களா? சரியான முடிவை தேர்ந்தெடுக்கும்படி ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.